களிமண் பொம்மை மற்றும் வெண்கலப் பொம்மை. ஒரு சிறிய கிராமத்தில் இரு பொம்மைகள் இருந்தன. ஒன்று களிமண்ணால் செய்யப்பட்ட பொம்மை, இன்னொன்று வெண்கலத்தால் செய்யப்பட்ட பொம்மை. இரண்டும் ஒரு சிறுவனின் ஷெல்ஃபில் வைக்கப்பட்டிருந்தன. வெண்கலப் பொம்மை களிமண் பொம்மையை பார்த்து பெருமையாக கூறியது, நான் உறுதியானவன், அழகானவன், காலம் கடந்தும் நிலைத்து நிற்பேன். ஆனால் நீ மெதுவாக உருகிவிடுவாய், ஒடிந்து விடுவாய். உனக்கு பெரிய மதிப்பு இல்லை. களிமண் பொம்மை சிறியதாக சிரித்தது. உண்மையில் மதிப்பு வெறும் வெளிப்புற தோற்றத்தில் இல்லை. என் பயன் என்ன என்பதை பாருங்கள் என்றது. ஒரு நாள் அந்த கிராமத்தில் கனமழை பெய்யத் தொடங்கியது. வீடு முழுவதும் குளிராக இருந்தது. சிறுவன் மழையால் நடுங்கிக் கொண்டிருந்தான். அவன் உடனே ஒரு தீபம் ஏற்ற முயன்றான். ஆனால் காற்றால் அது அணைந்துவிட்டது. அவன் என்ன செய்வது என்று நினைத்தபோது களிமண் பொம்மை சொன்னது, என்னை உடைத்து என் உள்ளே உள்ள உலர் மண்ணை பயன்படுத்து, அதனால் தீ எளிதாக எரியும். சிறுவன் அதை பார்த்து அதிர்ச்சியடைந்தான். அவன் பொம்மையை உடைத்து உள்ளே இருந்த உலர் மண்ணை பயன்படுத்தி தீ ஏற்றி அதனால் வெப்பம் பெற்றான். சிறுவன் மகிழ்ச்சியுடன் இருந்தான். அதை பார்த்த வெண்கலப் பொம்மை, நான் பலமாக இருந்தாலும் உன்னைப் போல் பயனுள்ளதாக இருக்கவில்லை. உண்மையான மதிப்பு பலத்தில் இல்லை, உதவிக்கரம் நீட்டுவதில்தான் இருக்கிறது என்று உணர்ந்தது. கதை நற்சிந்தனை. ஒரு மனிதனின் மதிப்பு அவன் எவ்வளவு உதவிகரமாக இருக்கிறான் என்பதில்தான் உள்ளது. சுயநலத்தை விட உதவிக்கும் சேவைக்கும் முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும்.